அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேற்று பயங்கர மழை. ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்தது ஒரு 6 மணி வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் கரெக்டாக 6 மணிக்கு எந்திரிக்கிறேன், அப்பவும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இது எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமையாக காலையில். அதனால் வீடியோ பண்ணலான்னு நினச்சேன். அழகிய முன்மாதிரி அப்படின்ற சேனலில் பாத்திமா சபரிமாலா அவர்கள் ஒரு வீடியோ பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இது ரொம்ப ரொம்ப நல்ல வீடியோ. எனக்கு தெரியாது அல்லாஹ் அக்பர்னா என்ன அர்த்தம்னு தெரியாது. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட்டமாக நின்று சத்தமாக சொல்லுவாங்க அல்லாஹ் அக்பர்னு. அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது. ஆனால் சத்தமாக ஒரே நேரத்தில் சொல்கிறப்போ கொஞ்சம் பயமாக இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு சின்ன குட்டி பொண்ணு அவங்களோட வீடியோவில் பேசுகிறாங்க. அல்லாஹு அக்பர்னா இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு அர்த்தம். இது தமிழில் கேட்குறப்போ எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அதுக்கு அர்த்தம் தெரியாதப்போ கொஞ்சம் பயமாக இருந்தது. இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு அர்த்தம். இப்போ அர்த்தம் தெரிஞ்சதுக்கப்புறம் சாதாரணமாக இருக்குது, கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஊர் கோயிலில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்கிறப்போ சத்தமாக சொல்லுவாங்களே, அது போல தான் இவங்களும் சொல்கிறாங்க. அதனால் ஒன்றும் தப்பான மீனிங்லாம் கிடையாது. நல்ல அர்த்தம் தான். அதுக்காக சபரிமலை அவர்களுக்கு அந்த வீடியோ கொடுத்ததுனால நன்றி. இன்றைக்கி நான் ஞாயிற்றுக்கிழமை, எல்லோரும் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க. Have a nice day, have a good day.